வைரலாக போயிட்டு இருக்க இந்த சிங்கர் வீடியோவை நம்ம பார்த்துருப்போம். பட் இவர் சினிமாவில் பாடின பல பாடல்களை நம்ம இவர் தான் பாடினதுனே தெரியாமல் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் இவரோட முதல் பாட்டான வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் வர கலக்க போவது யாரு, ரெண்டாவது அறிந்தும் அறியாமலும் படத்தில் வர சில் சில் மலையே,
சில் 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 மழையே எங்கே இருந்தாய்?
மூணாவது ஃப்ரெண்ட்ஷிப் சாங்னா இதுதான்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிற சரோஜா படத்தில் வர இந்த பாட்டு, நாலாவது லவ் ஃபெயிலியருக்கு மோட்டிவேஷனாக இருக்கிற இந்த பாட்டு,
அவளுக்கும் பொம்பளைக்கும் அவசரம், அத காதல்னு சொல்லுறாங்க அனைவரும்.
அஞ்சாவது தளபதிக்கு ஒரு சூப்பரான இன்ட்ரோ சாங்காக இருக்கிற இந்த பாட்டு.
குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம்.
இப்படி இன்னும் பல பாடல்களை நம்ம கேட்டு ரசித்த பாடல்களை இவர் தான் பாடியிருக்காரு. ஆனால் இவர் தான் பாடினாருன்னே தெரியாத அளவுக்கு நம்ம வந்து கேட்டு ரசிச்சிருக்கோம். அப்படி இவரோட வேற ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்றீங்க. இந்த மாதிரி ஃபேக்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை Subscribe பண்ணுறேங்க.